ஏப்பா எனக்கு ஒரு டவுட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாக்கு போனது ரபியுல் அவல் மாசத்துல, அப்புறம் ஏன் முஹர்ரம் மாசத்தை வந்து இஸ்லாமிக் காலண்டரில் ஃபர்ஸ்ட்டாக ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவல் மாசத்துல மதீனாக்கு போனாலும் ஏன் முஹர்ரம் மாதம் இஸ்லாமிக் கேலண்டரில் ஃபஸ்ட்டாக இருக்குதுன்னா, துல்ஹஜ் மாசத்துல மதீனாவாசிகள் சில பேர் மக்காவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திச்சு நீங்கள் மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களோட அழைப்பை ஏற்றுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம் மாசத்துல நிய்யத்து வைக்கிறாங்க, நம்ம ஹிஜ்ரத் பண்ணி மதீனாக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வெயிட் பண்ணுறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை அவங்களுக்கு கனவு மூலமாக வருது, நீங்கள் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாக்கு போங்க அப்படின்ட்டு. அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ணி ரபியுல் அவல் மாசத்துல மதீனாவுக்கு ரீச் ஆகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாக்கு போனது ரபியுல் அவல் மாசமாக இருந்தாலும் நம்ம ஹிஜ்ரத் பண்ணி மக்காலேருந்து மதீனாக்கு போகணும் அப்படிங்கிற முடிவை முஹர்ரம் மாசத்துல எடுக்கிறாங்க. அதனால தான் இஸ்லாமிக் கேலண்டரில் முஹர்ரம் மாதம் முதல் மாதமாக துவக்கப்பட்டிருக்குன்னு வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இஸ்லாமிக் காலண்டர் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயோ அவங்களுக்கு அப்புறம் கலீஃபாவாக இருந்த அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு காலத்திலேயோ துவக்கப்படல. எப்போ இந்த ஹிஜ்ரி கேலண்டரை ஸ்ட்ரக்சராக ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உமர் ரதியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக இருந்த காலத்தில் தான் இதை ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த கேலண்டரை ஃபார்ம் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு இருக்குப்பா. உமர் ரதியல்லாஹு அன்ஹு கிட்ட ஒரு கேஸ் வருது. அதாவது ரெண்டு பேத்துக்கும் மத்தியில் நடந்த ஒப்பந்தம் தொடர்பாக ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய பணம் ஷாபான்ல டியூ ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கேட்குறாங்க, இந்த வருஷத்துடைய ஷாபானா இல்லை போன வருஷத்துடைய ஷாபானான்னு கேட்குறாங்க. அந்த சமயத்துல தான் உமர் ரதியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு கேலண்டர் ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ சஹாபாக்களையெல்லாம் அழைச்சி அவங்க கிட்ட இதை பற்றி மஷூரா பண்ணுறாங்க. அவங்கள சில பேர் சொல்கிறாங்க நம்ம பர்ஷியன் கேலண்டரை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க பைசான்டைன் கேலண்டரை ஃபாலோ பண்ணலான்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் உமர் ரதியல்லாஹு அன்ஹுக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லை. அப்போ சஹாபாக்களில் சில பேர் சொல்கிறாங்க, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதத்துலேருந்து நம்ம கேலண்டர்ஸ் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நபித்துவம் கிடைச்சதுலேருந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மரணத்திலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் வரும்போது அலி ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ண அந்த நிகழ்வை வச்சு நம்ம இஸ்லாமிக் கேலண்டர் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்துல உமர் ரதியல்லாஹு அன்ஹுக்கும் மற்ற சஹாபாக்களுக்கும் உடன்பாடு இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ண அந்த நிகழ்வை வச்சு தான் ஹிஜ்ரி காலண்டர் உருவாக்குனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள்லையும் நபித்துவத்திலையும் எக்ஸாக்டான டேட் விஷயத்துல கருத்து வேறுபாடு இருந்ததுனால அதை பேஸ் பண்ணி இஸ்லாமிக் கேலண்டர் ஃபார்ம் பண்ணல. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான நாளை பேஸ் பண்ணியும் இஸ்லாமிக் கேலண்டர் ஃபார்ம் பண்ணல. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய மக்கள் அந்த நாளை துக்க நாளை அனுசரிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை எடுக்காம விட்டுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பண்ண அந்த நிகழ்வை வச்சு தான் இஸ்லாமிக் கேலண்டர் உருவாக்கப்பட்டிருக்குன்னு புகாரி ஹதீஸ்லையும் இடம்பெற்றிருக்கு. ஓ அல்ஹம்துலில்லாஹ், இந்த இஸ்லாமிக் கேலண்டர் உருவாக்குனதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் குரான்ல சொல்றான், அல்லாஹ் இந்த வானங்களையும் பூமியும் படைத்த நாளிலிருந்தே மாதங்களின் எண்ணிக்கை பன்னெண்டு தான்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த பன்னெண்டு மாதங்கள்லையும் நான்கு மாதங்கள் சிறப்புக்குரிய மாதங்கள். அந்த நான்கு மாதங்களில் ஒன்று தான் முஹர்ரம் மாதம். மற்ற மூன்று மாதங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா துல் காயிதா, துல் ஹிஜ்ஜா, ரஜப். முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. இந்த மாசத்துல தான் சிறப்பு மிக்க ஆஷுரா நோன்பை பிறை ஒம்பது பத்தில் வைக்க சொன்னாங்க. ரமதான் மாதத்துக்கு அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான நோன்பு முஹர்ரம் மாசத்துல வச்சிருக்காங்க. யார் முஹர்ரம் மாசத்துல ஆஷுரா நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுடைய முந்தைய ஒரு வருட சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் வரலாற்று ரீதியா முஹர்ரம் மாசத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குப்பா. ஓ மாஷா அல்லாஹ், முஹர்ரம் மாசத்துக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்கா? இன்ஷா அல்லாஹ் இந்த மாசத்துல அதிகமான நல்ல அமல்கள் செய்யறதுக்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும். இந்த விஷயங்கள்லாம் சொன்னதுக்கு ஜஸாக்கில்லா ஹைர்பா.